காலம் எப்பவுமே வீரத்தால வீழ்த்த முடியாதவங்களை துரோகத்தால தான் வீழ்த்தும். அதுக்கு யூசுப் கான் ஒன்றும் விதிவிலக்கு இல்லையே. குழப்பத்தினால என்ன பண்றதுன்னு ஆங்கிலேயர்கள் யோசிச்சப்போ சிவகங்கை தளபதி சூழ்ச்சினால மட்டும்தான் யூசுப் கானை வீழ்த்த முடியும்னு சொன்னாரு. இதை தொடர்ந்து யூசுப் கானோட நண்பன் கேப்டன் மார்ச்சன், திவான் சீனிவாசராவ் மற்றும் மருத்துவர் பாபா சாஹிப் ஆகிய மூவருக்கும் லஞ்சம் கொடுத்து சூழ்ச்சிக்கான திட்டத்தை வகுத்தாங்க. அதன்படி அக்டோபர் பதினாலாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அதிகாலையில யூசுப் கான் தொழுகையில இருந்தபோது ஆயுதங்கள் எதுவும் அவர்கிட்ட இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மூவரும் அவரோட தலப்பாகையை வச்சு அவரோட கைகள், கால்கள் மற்றும் கண்களையும் கட்டி போட்டு அவரை ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. மறுநாள் காலையில அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மதுரை சம்பட்டிபுரம் பகுதியில யூசுப் கானை தூக்குல போட்டாங்க. ரெண்டு முறை தூக்குல போட்டபோது கிளை முறிஞ்சு அவர் தப்பிச்சிட்டதாகவும் மூன்றாவது முறை தான் அவர் தூக்கிலிட்டு கொல்லப்பட்டதாகவும் கதைகள் பரப்பப்படுது. ஆனால் இவற்றுக்கு எந்த சான்றும் இல்லைங்க. நவாபுக்கு யூசுப் கான் மேலே இருந்த வன்மம் காரணமாகவும் பிற்காலத்தில் கிளர்ச்சியாளர்களுக்கு இவர் ஒரு புரட்சி சின்னமாக மாறிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் யூசுப் கானோட உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தலையை திருச்சிக்கும், கைகளை பாளையங்கோட்டைக்கும், கால்களை பெரியகுளம் மற்றும் தஞ்சாவூருக்கு அனுப்பி காட்சிப்படுத்தி புதைச்சிருக்காங்க. அவரோட உடலை மட்டும் அவர் தூக்கிலிடப்பட்ட மதுரை சம்பட்டிபுரத்திலேயே புதைச்சிருக்காங்க. பிற்காலத்தில் இந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது. சர் சார்ல்ஸ் ஹில் எழுதின புத்தகத்தில் நூற்றி பத்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த பள்ளிவாசல் புகைப்படத்தை எடுத்து அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த தர்கா இன்னைக்கும் இருக்குங்க. மதுரை சம்பட்டிபுரம் ரோட்டில் மிட்லேண்ட் தேட்டருக்கு பக்கத்தில் முகமது யூசுப் கான் சாஹிப் மருதநாயகம் தர்கான்னு போர்டோட இன்னைக்கும் இந்த வீரனோட நினைவாக இருக்குங்க.
வெறும் முப்பத்தொம்போது வயதுலேயே பல சாதனைகளை செஞ்சு துரோகத்தால் வீழ்ந்தார் யூசுப் கான்.
யூசுப் கான் இறந்த கொஞ்ச நாள்லையே அவரோட மனைவி மார்சியாவும் காலமாயிட்டதா சொல்லப்படுது. அவங்களோட இறுதி வேண்டுகோளுக்கு இணங்க அவங்களுடைய திவான் யூசுப் கானோட ரெண்டு வயது மகனை மருதநாயகம்னு பேர் வச்சு ஆழ்வார் திருநகரிக்கு கொண்டு போய் ரகசியமா வளர்த்ததா நம்பப்படுது. என்னமோ தெரியல, இந்த வீரனோட நினைவுகளை அசை போட்டுக்கிட்டே இந்த இடத்துக்கு வந்தது மனசு கொஞ்சம் பாரமாவே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.